புறநானூறு பாடல். உள்ளி வந்தெனன் யானே! பாடியவர்: பெருஞ்சித்திரனார். பாடப்பட்டோன்: குமணன். திணை: பாடாண். துறை: வாழ்த்தியல். பரிசில் கடாநிலையும் ஆம். சிறப்பு: எழுவர் வள்ளல்கள் என்னும் குறிப்பு. முரசுகடிப்பு இகுப்பவும் வாள்வளை துவைப்பவும் அரசுடன் பொருத அண்ணல் நெடுவரை கரங்குவேள் அருவி கல் அலைத்து ஒழுகும் பறம்பின் கோமான் பாரியும் பிறங்கு மிசை கொல்லி ஆண்ட வல்வில் ஓரியும் காரி ஊர்ந்து பேரமர் கடந்த மாரி இகை மறப்போர் மலையனும் ஊழாது ஏந்திய குதிரை கூர்வேல் கூவிளங் கண்ணிக் கொடும் பூண் எழினியும் ஈர்ந்தண் சிலம்பின் இருள் தூங்கும் நளிமுழை அருந்திறல் கடவுள் காக்கும் உயர் சிமை பெருங்கல் நாடன் பேகனும் திருந்து மொழி மோசி பாடிய ஆயும் ஆர்வமுற்று உள்ளி வருநர் உலைவுநனி தீரத் தள்ளாது ஈயும் தகைசால் வன்மை கொள்ளார் ஓட்டிய நள்ளையும் என ஆங்கு எழுவர் மாய்ந்த பின்றை அழி வரப் பாடிவருநரும் பிறருங் கூடி இறந்தோர் ஆற்றம் தீர்க்கென விரைந்து இவண் உள்ளி வந்தெனன் யானே விசும்புறக் கழைவளர் சிலம்பின் வளையொடு நீடி ஆசினிக்க வினிய பலவின் ஆர் விற்று முட்புற முதுகணி பெற்ற கடுவன் துய்த்தலை மந்தியைக் கையிடு பயிரும் அதிரா யாணர் முதிரத்துக் கிழவ இவன் விளங்கு சிறப்பின் இயல் தேர் குமண இசைமேன் தோன்றிய வன்மையொடு வகைமேம் படுக நீ ஏந்திய வேல். பாரி சங்கும் முரசும் முழங்க முற்றுயிட்ட அரசரோடு போரிட்ட பறம்புமலை அரசன் ஓரி கொல்லிமலை அரசன் மலையன் கருங்குதிரை மேல் வந்து போரிட்டு வென்றவன். மழை போல் வழங்கும் கொடையாளி காரி எழினி கூர்மையான வேல் வீரன். கூவிளம் பூ மாலை அணிந்தவன் பேகன் கடவுள் பழனிமுருகன் காக்கும் குகையை உடைய பெருங்கல் மலை நாட்டு அரசன். ஐ மோசிக்கீரனாரால் பாடி போற்றப்பட்டவன். நள்ளி பகைவர்களை ஓடச் செய்தோடு ஆர்வத்தோடு வருவோரின் அல்லலை போக்க மறுக்காமல் வழங்கியவன். பாரி பறம்பு மலையை ஆண்ட அரசன், அரசர்களோடு போரிட்டவன். ஓரி கொல்லிமலை அரசன். மலையன் கருங்குதிரையில் வந்து போரிட்டு வென்ற கொடையாளி. எழினி கூர்வேல் வீரனும் கூவிளம் பூ மாலை அணிந்தவனும் ஆவான். பேகன் பழனிமலை முருகனால் காக்கப்பட்ட பெருங்கல் மலை நாட்டு அரசன். ஆய் மோசிக்கீரனாரால் புகழப்பட்டவன். நள்ளி பகைவரை விரட்டியடித்து ஆர்வமுடன் வருவோர்க்கு கொடுத்து உதவுபவன்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.